வேண்டி, என்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி நீ என்ன கொடுத்தாய் என்று கேட்கின்ற பொழுது எல்லா சஹாபிகளும் எல்லா நபிமார்களும் எல்லா மக்களும் தாங்கள் கொடுத்ததை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது, யா அல்லாஹ், இந்த ஹம்சா சொல்ல வேண்டும், யா அல்லாஹ், இந்த ஹம்சா நீ பார்ப்பதற்காக வேண்டி கொடுத்த கண்ணை யா அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி கொடுத்து, நீ பேசுவதற்காக வேண்டி கொடுத்த நாக்கையும் உதடுகளையும் யா அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி கொடுத்தேன், நீ கேட்பதற்காக வேண்டி கொடுத்த காதுகளை உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி கொடுத்தேன், நீ பிடிப்பதற்காக வேண்டி எடுப்பதற்காக வேண்டி தந்த கரங்களை உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி கொடுத்தேன் அல்லாஹ், நீ அடி எடுத்து வைப்பதற்காக வேண்டி தந்த பாதங்களை உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி கொடுத்தேன் அல்லாஹ், நீ சிந்திப்பதற்காக வேண்டி தந்த என்னுடைய மூளையை இந்த மார்க்கத்திற்காக வேண்டி கொடுத்தேன் அல்லாஹ் என்று யா அல்லாஹ் இந்த ஹம்சாவிற்கு என்னென்ன உறுப்புகளை நீ கொடுத்தாயோ அத்துணை உறுப்புகளையும் பட்டியலிட்டு சொல்ல வேண்டும் ரப்பே. மஹ்ஷரில் இந்த ஹம்சா எப்படி சொல்லுகின்ற பொழுது இந்த ஹம்சா செய்த தியாகத்தை பார்த்து மக்கள் எல்லாம் மறுமையில் ஆச்சரியத்தோடு பார்க்க வேண்டும் ரப்பே. ஒவ்வொரு உறுப்புகளையும் சிதைக்கப்பட்டதற்கு பகரமாக எனக்கு நீ கூலி தர வேண்டும் ரப்பே என்று ஹம்சத்துல் கர்ரார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துஆ செய்துவிட்டு உஹதுடைய போர்க்களத்திற்கு சென்றதற்கு பின்னால் வரலாற்றிலே பார்க்கிறோம் சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வதற்கும் ஒரு ஹதீஸிலே தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வெட்டு காயங்கள் வெட்டப்பட்டு உறுப்புகள் எல்லாம் சிதறடிக்கப்பட்டு மூளைகள் எல்லாம் கடித்து துப்பி எறியப்பட்டு ஈரக்குலைகளை கடித்து துப்பி எறியப்பட்டு ஹம்சாவினுடைய மண்டையோட்டிலே ஹிந்தா என்ற பெண்மணி மது குடித்த சரித்திரத்தை கேட்டதற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கணம் அப்படியே அமைதியாக நின்று போன சரித்திரத்தை கேட்கக்கூடிய படிக்கக்கூடிய சேனல்களிலே புத்தகங்களிலே இதர பயான்களிலே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய என் அருமை சகோதரா, நாளை நாமும் மஹ்ஷருக்கு செல்வோம், நாமும் மரணிப்போம், நாமும் மஹ்ஷரிலே கூடி நிற்போம். அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமையில் நாம் அணிவகுத்து நிற்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மிடத்திலும் கேட்பானே, ஷௌகத்தை நீ என்ன கொடுத்தாய் என்று, சுல்பியே என்ன கொடுத்தாய் என்று, யஹ்யாவே என்ன கொடுத்தாய் என்று நம்மிடத்திலேயும் கேட்கப்படும் சகோதரா. அன்று சொல்வதற்கு என்ன இருக்கிறது சகோதரா? நாம் என்ன கொடுத்திருக்கிறோம், என்ன இழந்திருக்கிறோம்? ஆனால் இஸ்லாத்திற்காக வேண்டி இஸ்லாத்திற்காக வேண்டி ஒன்றும் கொடுக்காத பட்சத்திலே எல்லாவற்றிற்காக வேண்டியும் இஸ்லாத்தை தூக்கி எறிகிறோம் சகோதரா. இஸ்லாத்திற்காக வேண்டி ஒன்றும் கொடுக்கவில்லை. ஆனால் சின்ன சின்ன சபலங்களுக்காக வேண்டி, உணர்ச்சிகளுக்காக வேண்டி இஸ்லாத்தை தூக்கி எறிந்து விடுகிறோம். நாளை ஹம்சா பெருமையோடு சொல்லுகின்ற பொழுது நம்மால் சொல்வதற்கு என்ன இருக்கிறது அப்படிங்கிறத சிந்திக்கணும். இந்த வரலாற்று சம்பவங்களை சிந்திக்கணும். சிந்திச்சுட்டு நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் இந்த சபையிலே இருக்கிறோம் என்று சொன்னால், ஹம்சாவினுடைய ரத்தம் உரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஹம்சாவினுடைய உறுப்புகள் உரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, அம்ரு இப்னு ஜமூஹ் என்ற ஒரு சஹாபி, வயதான ஒரு சஹாபி, அவருடைய ஒரு கால் ஊனமாக இருக்கும், இரண்டு கால்களும் இருக்கிறது, தினமெடுத்த புஜங்களோடு நாம் இருக்கிறோம், நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கிறோம், எந்த விஷயத்தினாலும் சாடி ஓடி நிற்கிறோம்.
ஆனால் அம்ர் இப்னுல் ஜமூஹ் என்ற வயதான ஒரு சஹாபி, அவருக்கு ஒரு கால் ஊனம், இவரும் உஹது போர்க்களத்திற்கு வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து எனக்கும் போர் செய்வதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம் அம்ர் இப்னுல் ஜமூஹ், உங்களுடைய ஒரு கால் ஊனமாக இருக்கிறது, நீங்கள் வயது முதிர்ந்தவராக இருக்கிறீர்கள், அதனால நீங்க போர்க்களத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நொண்டிக்கால் கொண்டு அம்ர் இப்னுல் ஜமூஹ் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இந்த மார்க்கம் எதிரிகளால் சீர்படுத்தப்படுகின்ற பொழுது, இந்த மார்க்கத்தினுடைய ஆண்கள் எல்லாம் வெட்டி வீழ்த்தப்படுகின்ற பொழுது, ஒருவேளை அதற்கு பின்னால் இந்த மார்க்கத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் சூறையாடப்படுகின்ற பொழுது, இந்த அம்ர் இப்னுல் ஜமூஹ் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி, இஸ்லாமிய கண்ணியத்தை, கௌரவத்தை, உயர்வை, மரியாதையை, அந்தஸ்தை நிறுவுவதற்காக வேண்டி நாளை அல்லாஹ் இந்த அம்ர் இப்னுல் ஜமூஹிடத்திலே என்ன செய்தாய் என்று கேட்கின்ற பொழுது நான் என்ன சொல்ல முடியும் யா ரசூலல்லாஹ்? எனவே எனக்கு இருக்கின்ற ஆர்வத்தை, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி நான் செய்யக்கூடிய தியாகத்தை நீங்கள் தடுக்க வேண்டாம் ரசூலே. நான் உஹதுடைய மலையடிவாரத்திலே, நான் உஹதுடைய மலையடிவாரத்திலே சுவர்க்கத்தை பார்க்கிறேன் யா ரசூலல்லாஹ். இன்னீ லமுஸ்தாகும் இலல் ஜன்னா, இன்னீ லமுஸ்தாகும் இலல் ஜன்னா. நான் சுவர்க்கத்தை ஆசை வைக்கிறேன் ரசூலே. சுவர்க்கத்தில் சாதாரணமாக ஆசை வைக்கவில்லை. இந்த அம்ர் இப்னுல் ஜமூஹ் இந்த வயதான காலத்திலே நொண்டி காலோடு உஹது போர்க்களத்திலே கலந்து கொண்டு, உஹது போர்க்களத்திலே கலந்து கொண்டு உங்களை நோக்கி வரக்கூடிய அம்புகளை எல்லாம், உங்களை நோக்கி வரக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் சஹாபிகளை தகர்ப்பதற்காக வேண்டி, தாக்குவதற்காக வேண்டி வீசப்படுகின்ற எல்லா ஆயுதங்களையும் இந்த அம்ர் இப்னுல் ஜமூஹ் இந்த நொண்டி காலோடு எதிர்த்து நின்று கொண்டு, இந்த நெஞ்சிலே வாங்கிக் கொண்டு, யா ரசூலல்லாஹ், இந்த போர்க்களத்திலே நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும் யா ரசூலல்லாஹ். நாளை மறுமையிலே, நாளை மறுமையிலே உங்களோடு சுவர்க்கத்திலே இதே நொண்டிக்காலோடு சுவர்க்கத்திலே வலம் வர வேண்டும் நபியே. அப்படி ஒரு ஆசை இந்த அம்ர் இப்னுல் ஜமூஹுக்கு இருக்கின்ற பொழுது நீங்கள் தடை விதிக்க வேண்டாம் நபியே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முறையிட்டு உஹதிலே பங்கெடுத்து உஹதிலே கன்னாபின்னமாக சிதறடிக்கப்பட்டு நொண்டிக்காலோடு நாளை அம்ர் இப்னுல் ஜமூஹ் மஹ்ஷரிலே நின்று கொண்டு சுவர்க்கத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அணிவகுத்து நிற்கின்ற பொழுது, ஓ எனதருமை இஸ்லாமிய சகோதரா, பாசிச சக்திகளால் இஸ்லாம் சிதறடிக்கப்படுகின்ற பொழுது, இஸ்லாமிய பெண்கள் சூறையாடப்படுகின்ற பொழுது, இஸ்லாமிய பெண்களுடைய கற்புகள் வேட்டையாடப்படுகின்ற பொழுது, இஸ்லாமிய சகோதரிகள் விபச்சார விடுதிகளுக்கு கொண்டு விற்கப்படுகின்ற பொழுது, எனது அருமை சகோதரா, இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு, இந்த மார்க்கத்தினுடைய மேன்மையை, கண்ணியத்தை, கௌரவத்தை, இஸ்ஸத்தை பாதுகாப்பதற்கு நீ என்ன செய்தாய் என்று திருவிதாங்கோட்டு முஸ்லிம் இளைஞர்களே, கன்னியாகுமரி மாவட்ட முஸ்லிம் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய முஸ்லிம் இளைஞர்களே, அல்லாஹ் நாளைக்கு கேட்கின்ற பொழுது நொண்டிக்காலுள்ள அம்ர் இப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் செய்த தியாகத்தை சொல்லுகின்ற பொழுது நாம் என்ன செய்திருக்கிறோம் சகோதரா? ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி வரலாற்று ரீதியான விஷயங்களையும் சிந்தித்து பார்த்தால் உணர்வுகள் மேலோங்கும் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆனா நாம இன்னைக்கு என்ன செய்யறோம் அப்படிங்கிறத ஒரு அஞ்சு நிமிஷம் நாம சிந்திச்சு பார்க்கணும். இன்றைக்கு தமிழகமெங்கும் உலகமெங்கும் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய இறைநேசர்கள், அதில் ஒரு இறைநேசர் தான் மாலிக் முஹம்மது ரலியல்லாஹு தஆலா, சஹாபிகளுடைய பரம்பரை. இவர்களுடைய பரம்பரையை பற்றி சுல்பியாலிம் சார் சொல்லுகின்ற பொழுது சஹாபிகளுடைய பரம்பரை என்று சொன்னார்கள். இவர்கள் திருவிதாங்கோட்டிலோ அல்லது தேங்காய்பட்டினத்திலோ அல்லது கொடுங்கல்லூரிலோ இதர பகுதிகளுக்கோ குளச்சலுக்கோ இங்கே வந்திருக்கக்கூடிய இறைநேச செல்வர்கள் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே இவர்கள் வந்த நோக்கம் என்ன? இஸ்லாத்தை எடுத்து கொண்டு வந்து நம்மிடத்திலே ஒப்படைப்பதற்காக. ஹஜ்ஜத்துல் விதாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அய்யுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக மின் ரப்பிக வ இல்லம் தஃஅல் ஃபமா பல்லக்த ரிசாலத்தா என்ற வசனத்தை ஓதி முடித்ததற்கு பின்னால், யா அல்லாஹ், நீ ஒப்படைத்த எல்லா காரியத்தையும் நான் இந்த மக்களிடத்திலே கொடுத்து விட்டேன், நீயே சாட்சி என்று சொல்லிவிட்டு, பல்லிகு அன்னி வலவு ஆயா, இங்கே குழுமி இருக்கின்ற தோழர்களே, இங்கே குழுமி இருக்கின்ற சஹாபிகளே, தோழர்களே, என்னிலிருந்து ஒரு வசனம் ஒரு செய்தி கிட்டியாலும் ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை மற்றவர்களுக்கு நீங்கள் எத்தி வையுங்கள். உங்களுடைய வாகனங்கள் எந்தெந்த திசையில் நின்று கொண்டிருக்கிறதோ அந்தந்த திசைகளுக்கு நீங்கள் செல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு பின்னால் குடும்பத்தை பற்றி யோசிக்காமல், வியாபாரத்தை பற்றி யோசிக்காமல், அந்த தேசத்தினுடைய வரைபடம் கூட இல்லாமல் நாம் எங்கு செல்கிறோம், எப்படி போகிறோம், அடுத்த கட்ட சாப்பாட்டிற்கு என்ன வழி, அங்கே மக்கள் இருக்கிறார்களா, இதை பற்றியுமே யோசிக்காமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குழுமி இருந்து சூழ்ந்திருந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி சொச்சம் சஹாபிகளில் கேவலம் ஆயிரம் சஹாபிகள் மட்டும்தான் அந்த அரேபியாவை சுற்றி அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பின்னால் உள்ள எல்லா சஹாபிகளும் பல்வேறு பாகங்களுக்கு சென்று இஸ்லாத்தை சொல்லி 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 இஸ்லாத்தினுடைய கண்ணியத்தை கௌரவத்தை நடைமுறைப்படுத்தி அதன் காரணமாக இஸ்லாத்தை உலகமெங்கும் எடுத்துரைப்பதற்காக வேண்டி அவர்கள் நின்றிருந்த அந்த திசையை நோக்கி பயணித்தார்கள் என்ற சரித்திரத்தை நாம் வரலாற்றிலே பார்க்கின்ற பொழுது குடும்பத்தை பற்றி யோசிக்காமல், பிள்ளைகளை பற்றி யோசிக்காமல், வியாபாரத்தை பற்றி யோசிக்காமல், மனைவி மக்களை பற்றி யோசிக்காமல், பாபா உமாவை பற்றி யோசிக்காமல் அவர்கள் எல்லாம் பயணம் செய்து புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து நமக்கு மார்க்கத்திற்காக வேண்டி, நமக்கு மார்க்கம் கிடைப்பதற்காக வேண்டி, திருவிதாங்கோட்டிலே நாம் முஸ்லிம்களாக வாழ்வதற்காக வேண்டி தங்களை தாரை வார்த்துக் கொண்ட அந்த சஹாபிகள், அந்த இறைநேச செல்வர்கள் அவர்கள் பயணித்தார்களே, அந்த பயணம் நம்மிடத்திலே இருக்கிறதா? அல்லது அந்த தியாகம், அந்த அர்ப்பணிப்பு நம்மிடத்திலே இருக்கிறதா அப்படிங்கிறதையும் நாம் சிந்திச்சு பார்க்க செய்யணும். இப்படி வரலாற்று ரீதியாக நபிமார்கள், சஹாபிகள், தாபியீன்கள் இவர்களுடைய வரலாற்றின் மூலமாகவும் இஸ்லாமிய உணர்வுகளை மேலோங்க செய்ய முடியும் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. ஃபஜஅல்நாஹா நகாலன் லிமா பைன யதைஹா வமா கல்ஃபஹா வமௌஇலத்தன் லில் முத்தகீன். இந்த வரலாறுகளிலே முத்தகீன்களுக்கு உபதேசம் இருக்கிறது. குர்ஆன் சொல்கிறது. என்ன உபதேசத்தை அடைந்திருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நாம் சிந்திக்கணும். இப்ப நாம இன்னைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் குர்ஆனுக்கு முரண்பட்டுக் கொண்டிருக்கிறது, சரித்திரங்களுக்கு முரண்பட்டுக் கொண்டிருக்கிறது, இறைநேசர்களுடைய வாழ்வுகளுக்கு முரண்பட்டுக் கொண்டிருக்கிறது. முரண்பட்ட ஒரு சித்தாந்தத்தை, முரண்பட்ட ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னேற்றத்தை நாம் எப்படி அடைவோம் சகோதரர்களே? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, இன் அகதுத்தும் யமீனோ வ ஷிமாலா ஃபகத் தலல்தும் தலாலன் பஈதா. நீங்கள் மிகப்பெரிய வழிகேடு, யாருமே அடைய முடியாத அளவுக்கு மிக பின்தங்கி போவீர்கள். இன்னைக்கு நாம பின்தங்கி போனதுக்கு காரணம் இந்த ரெண்டு விஷயமும் இல்ல, குர்ஆனை சிந்திச்சு ஆராய்ந்து படிக்கல, ரெண்டாவது வரலாற்றிலிருந்து படிப்பினை பெறல. இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம். என்ன நேசிக்கிறோம்? அதுக்கு ஒரு நேர்ச்சை, அதை சாப்பிட்டுட்டு அதுவும் ஏன் போட்டு வந்துடுறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ.